Hello friends, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ப்ளவுஸ் பேக் நெக் டிசைன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ என்ன டிசைன் வைக்கிறது அப்படின்னு ரொம்பவே குழப்பமாக இருக்கும். ஒரு சிம்பிள் டிசைனாக இருந்தால் கூட அதை வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தோணும். ஆனால் நம்ம கஸ்டமர்கிட்ட அதிக அளவுக்கு சார்ஜ் பண்ண முடியாது. ஏன்னா அது ரொம்ப சிம்பிளாக இருக்குது, இதுக்காக இவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி நம்மக்கிட்ட கேட்பாங்க. ஸோ பார்க்குறதுக்கு நல்ல கிராண்ட் லுக்காகவும் இருக்கணும், நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கணும். ஸோ வைக்கிறப்ப அதுக்கு டைம் அதிகளவு எடுக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ப்ளவுஸ் பேக் நெக் டிசைன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நெக் டிசைன்ஸ் வந்து நான் கொடுத்துருப்பேன். இது பார்க்க ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அதே மாதிரி இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். ஸோ சிரமம்லாம் கிடையாது. ஸோ அதனால நீங்கள் ஏதாவது ப்ளவுஸ்க்கு வந்து பேக் நெக் டிசைன் வந்து சூஸ் பண்ணுறீங்க, அதுக்கு ஓரளவுக்கு ரீசனபிளாக நம்ம சார்ஜ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா இதில் இருக்க ஏதாவது ஒரு டிசைனை வந்து கஸ்டமர்கிட்ட காமிச்சு அவங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் அதை பண்ணிடலாம். இது ரொம்பவே ஈஸி, டைம் எடுக்காது. ஸோ அந்த மாதிரி டிசைன்ஸ் தான் இன்றைக்கி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து பார்த்துட்டே இருப்பீங்க. ஸோ இப்போ இந்த ப்ளவுஸ்லாம் பாருங்களேன், இதோட நெக் டிசைன் பார்த்தீங்கன்னா அப்படியே கிராண்ட் லுக்காக இருக்குது, அப்படியே ஒரு செயின் மாடலில் இருக்குது. ஆனால் இது வைக்கிறதுக்கு அவ்வளோலாம் டைம் எடுக்காதுங்க. ஸோ நல்ல ஒரு நல்ல ப்ராக்டிஸான டெய்லராக இருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே டக்குன்னு நீங்கள் இந்த டிசைன்லாம் வச்சிடலாம், உங்களுக்கே தெரியும். ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்க மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ ஆனால் இதுவும் வைக்கிறது கொஞ்சம் ஈஸி தான். இது எல்லாமே வந்துட்டு அதிகளவு டைம் எடுக்காத ஒரு ப்ளவுஸ் பேக் நெக் டிசைன்ஸ் தான் நான் வந்து இதில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஒரு ரீசனபிள் சார்ஜ் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா கஸ்டமர் பார்க்கும்போது நல்ல கிராண்ட் லுக்காக இருக்கிறதுனால அவங்களும் இதுக்கு வந்து நம்ம இவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்களும் ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுக்கு சார்ஜ் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அவங்களும் வந்துட்டு நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு அவங்களும் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. ஆக்சுவலாக நம்ம ப்ளவுஸ் டிசைன் பண்ணுறதே வந்து ஒரு மெனக்கெட்டு நம்ம பண்ணுறது தான். அதுக்காக வந்துட்டு நம்ம ஏனோ தானோன்னு எந்த டிசைனும் பண்ண போகிறதில்ல. பட் சில கஸ்டமர்ஸ் வந்து அதிக அளவு வந்து போவேணாம், ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட், ஒரு த்ரீ ஃபிஃப்டி, ஃபோர் ஹண்ட்ரட் இந்த மாதிரி எனக்கு வந்து போதும். ஆனால் ஒரு ப்ளவுஸ் வந்து பேக் நெக் டிசைன் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளால் ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் பண்ணி கொடுக்கணும். இல்லை ஒரு செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் இருந்தால் கூட ஓகே, ஒரு நல்ல லுக் வேணும் அப்படின்னா ஸோ இதுலேயே ரெண்டு மூணு டிசைன்ஸை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கூட ஒரு கிராண்ட் லுக் வந்து நம்ம க்ரியேட் பண்ணி நம்ம பண்ணலாம். ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து இந்த டிசைன்ஸ் எல்லாமே இருக்கும். நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ஓரளவுக்கு வந்துட்டு இந்த டிசைன்ஸ் எல்லாமே ஒரு நல்ல ஒரு கலெக்ஷனாக தான் இருக்கும். ஸோ இந்த ப்ளவுஸ் பேக் நெக் டிசைனை வந்து நீங்கள் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி கூட நீங்கள் வைக்கலாம். ஸோ அதிக நேரம் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. ஸோ அதுக்கு தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.